நாம கட்டுற வீடு உறுதியா கம்பீரமா என்னைக்கு நிலைச்சு நிக்கணும். அதுக்கு தேவை Aishwaryam five hundred D T M T கம்பிகள். கட்டுற கம்பி நல்லா இருந்தா கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்கும்ல.
உங்க ஏழு பேரையும் விடுதலை செஞ்சா அதற்கு பிறகு யாராவது இதற்கு மேல வழக்கு போடுவதற்கு வாய்ப்பு தான் இருக்கு.
நளினி சமீபத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார். ஆளுநரின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்தின் எல்லா பிரிவுகளுக்கும் புறம்பானவை என்று இந்த நீதிமன்றம் உலகுக்கு அறிவிக்க வேண்டும்.
எனக்கு தெரியல, இது இதற்கு ஆளுநர் மேல புகார் தெரிவிக்கவோ ஆளுநர் மேல வழக்கு தொடரவோ இவங்களுக்கு அந்த உரிமை இருக்குதா?
அரசமைப்பு சட்டத்தை மட்டும் அவமதிக்கவில்லை, உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளையுமே அவர் அவமதிக்கிறார் என்றே நான் கருதுகிறேன். மூணு நாளைக்குள்ள உங்க கருத்தை சொல்லவில்லை என்றால் நானே விடுதலை செய்து விடுவேன்.
இவங்களை இவங்களை ஏழு பேரையும் விடுதலை செஞ்சா சர்வதேச ரீதியா அது ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி.
அதாவது ஒவ்வொரு
ஒரு ஆயுள் தண்டனை பெற்ற கைதி அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் தான், அதுக்கு மேல இருக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது.
அதிகபட்சம் இருபது ஆண்டுகள். தமிழகத்தில் மூன்று விதமான திட்டங்கள் உள்ளது.
ஓகே,
முதல் திட்டம் பத்து ஆண்டுகள் சிறையில் இருந்தால் வெளியே வரலாம், பதினாலு ஆண்டுகள் இருந்தாலும் வெளியே வரலாம், இருபது ஆண்டுகள் இருந்தால் யார் வேண்டுமானாலும் வெளியில் அனுப்பப்படலாம்.
ஆமா, நீங்க சொன்னீங்க ஏற்கனவே இருபது ஆண்டுகள்.
ரூல்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் ஒன்று இருக்கு. அந்த பிஸ்னஸ் ரூல்ஸ் படி கவர்னருடைய கையெழுத்து வேண்டும். கையெழுத்திட மறுக்கிறார் போது என்ன செய்ய முடியும்? திமுக அரசு வகுத்த திட்டம் தான். அவங்க என்ன சொல்றாங்க, எந்த ஒரு வழக்கையும் சிபிஐ விசாரித்து இருந்தால் அவர்களை விடுதலை செய்ய மாட்டோம், இந்த திட்டம் சரியல்ல, இவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்பதற்காகவே இப்படி ஒரு திட்டத்தை அவர்கள் தருகிறார்கள்.
ஏன் வந்து பேரறிவாளனை மட்டுமே பேசுறாங்க, மற்றவங்களை பத்தின குரல் வரமாட்டேங்குது?
நீங்கள் பேரறிவாளனை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்வதில் அர்த்தமே இல்லை. அது தேர்தலை ஒட்டியது.
கலாட்டா தமிழர்களுக்கு வணக்கம். எழுவர் விடுதலை நீண்ட நாள் கோரிக்கை. ஆனாலும் இருபத்தி ஒன்பது வருடங்களாக அவங்க சிறையிலே இருக்காங்க. தமிழக அமைச்சரவையில் முடிவு செய்தும் கூட அவங்களால வெளியே வர முடியலை. அது சார்ந்து பேசுவதற்கு இன்று நம்மிடையே வந்திருக்கிறார் நளினியின் வழக்கறிஞர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்க.
நளினி அவர்கள் மனதளவுலையும் உடல் அளவுலையும் எப்படி இருக்காங்க?
அவங்க ஆக்சுவலி வந்து கண்டினியூஸாக டென்ஸாக தான் இருக்காங்க. நான் அவரை பார்த்து கூட நிறைய நாள் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னால் நான் பார்த்தேன். பட் ஏன்னா இன்றைக்கி விடுதலை ஆகும், நாளைக்கு விடுதலை ஆகும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து அவங்க நினச்சிட்ருக்காங்க. அப்படி அவங்க நினைக்கிறதுக்கு காரணம் வந்து அரசின் செயல்பாடுகள், நீதிமன்றங்களின் செயல்பாடுகள், மற்றவர்களின் பேச்சுக்கள் இல்லையா? அவங்களுக்கு காலையில் எழுந்த உடனே அவங்களுக்கு என்ன தோணுன்னா, இன்றைக்கி நான் விடுதலை ஆகிடுவேனா?
ஓகே,
ஏன்னா இந்த நினைப்பு வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி செவன் மந்த்ஸாக இருக்குது.
ஏன்னா அதுக்கு முன்னால் அது மாதிரி அவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா?
ம் ம் ஆமாம்.
ஸோ இந்த டுவெண்ட்டி செவன் மந்த்ஸாக டெய்லி அவங்களுடைய நினைப்பு என்ன இருக்கும்? ஸோ இன்றைக்கி எப்படி இருந்தாலும் விடுதலை ஆக போகிறோம், எப்படி இருந்தாலும் கவர்னர் இன்னைக்கு கையெழுத்து போட்டுருவார், எப்படி இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க, ஸோ நம்ம வழக்கறிஞர்கள்லாம் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க, இப்படித்தான் அவங்களுடைய நினைப்பு. அதனால் வந்து மிகுந்த மன அழுத்தத்தில் தான் அவங்க இருக்கிறாங்கன்றது தான் என்னுடைய ஃபீலிங் அவங்கள பார்க்கும்போது.
ஓகே ஓகே இப்போது இதில் தமிழக அரசு, ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசு, ஏற்கனவே ஆண்ட அரசு என்னெல்லாம் மூவ் பண்ணாங்க இவங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்த ஏழு பேர் அப்படிங்கிறத விட்டுடலாம். அதை தாண்டி மத்திய அரசு, ரெண்டு அரசுமே, பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி, இவர்களை வெளியே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல தெளிவாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொது கருத்து இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்லுங்க, அதுதான் உண்மையா இல்லை ஒரு அட்வொகேட்டா இதில் இதற்கு பிறகும் ஏதாச்சும் சட்ட சிக்கல் இருக்கா வெளியே கொண்டு வர்றதுல?
இல்லை இல்லை, மத்திய அரசு வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்க.
ம்
நம்ம நினைக்கிற மாதிரி மக்கள் சொல்கிறது கரெக்ட் தான்.
ம்
ஏன்னா மத்திய அரசு காங்கிரஸ் இருந்த போதும் சரி, இப்பொழுது உள்ள பாஜக அரசும் சரி, ரெண்டு பேருமே இவங்களை வந்து விடுதலை செய்ய விரும்பலை.
ம் ம் ஓகே.
அதுதான் உண்மை. இப்போது நீங்கள் வந்து முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரியில் தான் நினைக்கிறேன், ஜெயலலிதா முதல்ல இந்த முடிவு எடுக்கிறாங்க.
ம் வெளியிட போகிறோம்.
நாங்கள் வந்து விடுதலை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம், நீங்கள் உங்களுடைய கருத்தை வந்து மூன்று நாளைக்குள்ளே கொடுங்க அப்படின்ட்டு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இந்த லெட்ரு வந்து த்ரூ சீஃப் செக்ரட்டரி தான் போகுது. அந்த லெட்ரு அவங்க எழுத வேண்டிய கட்டாயம் இல்லை. காரணம், அவங்க என்ன நினச்சிட்டு எழுதுகிறாங்கன்னா, நாமே அதை செய்யணும், மத்திய அரசு சொன்னால் நம்ம செய்யலாமே அப்படி.
ம் ஓகே ஓகே. ம்
ஏன்னா அந்த லெட்டர் எழுத வேண்டிய கட்டாயமே அவசியமே அவங்களுக்கு கிடையாது.
ஓ
ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம் வந்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு படி செஞ்சால் கண்டிப்பாக வந்து இந்த அவங்களுடைய பர்மிஷன் வேணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் வேணும்.
ம் ஓகே.
அதை எதையுமே சொல்லாமல் நாங்கள் விடுதலை செய்ய போகிறோம், தங்கள் கருத்துக்களை கூறுங்கள் அப்படின்னு மட்டும் அவங்க எழுதுகிறாங்க.
ம் ஆமாம்
அது எப்படி அந்த சமயத்தில் நாளே நாளேடுகள்லாம் வந்துச்சு அப்படின்னா, மூணு நாளைக்குள்ளே எங்கள் உங்கள் கருத்தை சொல்லவில்லை என்றால் நானே விடுதலை செய்து விடுவேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமாம். ம்
அப்படி இல்லை, அந்த கடிதத்தை நானும் படித்தேன். அவங்க இவ்வளோ தான் சொல்கிறாங்க, மூன்று நாட்களுக்குள் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள்.
ஓகே.
இதுதான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் அரசு செயல்பாடுன்னா இதுதான் நான் சொல்லுவேன்.
ஆமாம்.
ஸோ நைன்டீன் நைன்டி ஒனில் அரெஸ்ட் ஆகிறாங்க நளினி இல்லையா? நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகள் இல்லையா?
இருபத்தி ஐந்து வருடங்கள்
இருபத்தி மூன்று ஆண்டுகள் யாருமே இவங்களை விடுதலை செய்ய நினைக்கலன்றது தான் உண்மை. அதனால் மத்திய அரசும் மாநில அரசும் வேறு வேறு செயல்பாடுகளே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
இந்த விஷயத்தில்.
ஆமாம், மத்திய அரசு காங்கிரஸ் இருந்த போதும் அவர்களை விடுதலை செய்யக்கூடாது. ஒன்றே ஒன்று சோனியா அவர்கள் செய்தார்கள் இல்லையா?
ம்
அவங்க தூக்கு தண்டனை அவங்களுக்கு இருக்கக்கூடாது, ஆயுள் தண்டனை போதும், அதனால் தூக்கு தண்டனை வந்து நாங்கள் விரும்பவில்லை அப்படின்ட்டு அவங்க வெளிப்படையாகவும் சொன்னாங்க.
ஆமாம்.
அவங்க சொன்னதுனால்தான் ப்ராபப்ளி டிஎம்கே கவர்மெண்ட் வந்து அதை வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றினாங்க நளினிக்கு மட்டும்.
நளினியோட ஆமாம்,
மற்றபடி அந்த நிறைய வாய்ப்புகள் வந்து அப்பொழுது இருந்தது. அதாவது பத்தாண்டுகள் முடித்த பின்னால் ஒரு வாய்ப்பு இருந்தது, பதினாலு ஆண்டுகள் முடித்த பின்னாலும் ஒரு வாய்ப்பு இருந்தது, இருபது ஆண்டுகள் முடித்த பின்னாலும் ஒரு வாய்ப்பு இருந்தது.
இதுதான் ஆக்சுவல் ரூல்ஸே இதுதான்.
ஆமாம், இந்த மூன்று திட்டங்களின் படியும் வந்து நம்ம தமிழக அரசு செய்திருக்கலாம், யார் இருந்தாலும்.
ஓகே,
அதிமுக அரசும் திமுக அரசும் மாறி மாறி தான் இருந்தாங்க இல்லையா,
அதாவது மத்திய அரசு கிட்ட கேள்வி கேட்காமலே செஞ்சிருக்கலாம்.
கேட்காமலே செய்திருக்கலாம். முதல் முதலாக அவர்கள் முதலில் எடுத்த அந்த ஸ்டெப் இருக்குல்ல, ஜெயலலிதா அவர்கள், அவங்க என்ன செஞ்சாங்க, மத்திய அரசுக்கு எழுதின உடனே மக்கள் என்ன நினைச்சாங்க, ஓ மத்திய அரசுக்கு மட்டும்தான் இந்த பவர் இருக்கு போல் இருக்கு, மாநில அரசுக்கு இந்த பவரே இல்லை அப்படின்னு நினைச்சாங்க.
பட் இந்த விஷயத்துல அப்படி கிடையாது, மாநில அரசு தான் முழு பவரும் இருக்கு.
அப்படி கிடையாது. மாநில அரசுக்கு இந்த பவர் இருக்குங்க, மத்திய அரசுக்கும் அந்த பவர் இருக்கு.
ஓகே,
அதாவது மத்திய அரசுல அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ரெண்டாவது பிரிவின்படி அவங்க விடுதலை செய்யலாம்.
ம்
நீங்கள் வந்து மனு போடலாம், அவங்க நேராக விடுதலை செய்யலாம். மாநில அரசின் அவங்க திட்டத்தின்படி நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பிரிவின்படி இவங்க விடுதலை செய்யலாம்.
நூற்றி அறுபத்தி ஒன்று
இது எப்படி போச்சு அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு முதல் நான் வந்து நளினியின் வழக்கு வழக்குகளை நடத்திட்டுருக்கேன். முதல் முதலாக ரெண்டாயிரத்தி ஆறில் தான் அந்த வழக்கை நான் தொடுக்கிறேன். அவங்கள போய் மீட் பண்ணிவிட்டு எல்லாரும் சுமார் நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேரை இது மாதிரி three nought two read with one twenty eight I P C இல்லையா, ஒன் டுவெண்ட்டி ஐபிசி அதை வச்சுட்டு அவங்க வந்து கொடுக்குறாங்க.
ஓகே,
இந்த ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் கண்டிப்பாக விடுதலை செய்யலாம், பத்தாண்டுகள் இருந்தால் போதும் அப்படின்ட்டு அந்த விடுதலையை வந்து அவங்க செய்கிறாங்க. நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் முத முதல்ல விடுதலை செய்யப்படுறாங்க. அப்போது அந்த திட்டம் இருக்கு இல்லையா, திமுக அரசு வகுத்த திட்டம் தான்.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, எந்த ஒரு வழக்கையும் சிபிஐ விசாரித்து இருந்தால் அவர்களை விடுதலை செய்ய மாட்டோம்.
ஓ,
இதுதான் இவங்களுக்கு மட்டும் சொல்லலை, அவங்க பொதுவாக எந்த வழக்கு இருந்தாலும் சரி, ஒரு சிபிஐ விசாரித்த பின்னர் அவர்கள் வந்து தண்டிக்கப்பட்டிருந்தால், ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இந்த திட்டம் பொருந்தாது அப்படின்ட்டு அந்த திட்டத்திலே ஒரு கிளாஸ் வச்சுருந்தாங்க.
எந்த வழக்காக இருந்தாலும்
இப்போ நளினியின் சார்பாக நான் தொடுத்த வழக்கு இதுதான். இந்த திட்டம் சரியல்ல, இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது. ஏனென்றால் சிபிஐ விசாரித்திருந்தாலும் சரி, ஸ்டேட் போலீஸ் விசாரித்திருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றுதான், சிறைவாசம் ஒன்றுதான். அந்த சிறை கண்காணிப்பு என்பது முழுக்க முழுக்க தமிழக அரசில் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அப்படி ஒரு சட்டம் வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது.
இப்படி ஒரு விஷயம் தேவையில்லை. எப்படியுமே அவங்க தண்டனை அனு அனுபவிச்சு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யார் விசாரிச்சா என்ன?
ஸோ நீங்கள் சிபிஐ விசாரிச்சு நான் கொடுக்க மாட்டோம், ஸ்டேட் போலீஸ் விசாரித்திருந்தால் கொடுத்துருப்போம் அப்படின்றது தான் அவங்களுடைய ஆர்குமெண்ட். ஸோ ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் வழக்கு, இந்த வழக்கு வந்து ஆர்கியூ பண்ணுறோம். ஆர்கியூ பண்ணும்போது சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி முடிவெடுக்குது இதை?
நமக்கு எல்லாமே தெரியுது, ஏஜென்சி தானே இது, எந்த போலீஸ் விசாரித்தா என்ன, அவர்களுக்கு முன் விடுதலை யார் வேணா கொடுக்கலாம்.
ஆமாம்
ஏன்னா அவங்க சிறையில் நன்னடத்தை உள்ளவர்களா இல்லையான்றது தான் பிரச்சனை இல்லையா? சிறையில் நன்னடத்தை இருந்து அவர்கள் திருத்தப்பட்ட கைதிகள், ரிஃபார்ம்டு பிரிசனர்ஸ் அப்படின்னு வந்தால் இந்த சமுதாயத்தில் மற்ற மக்களைப் போல அவர்கள் வாழ தகுதியானவர்கள் என்பதை கருத்தில் கொண்டு எப்பொழுதுமே அவர்களை விடுதலை செய்யலாம். பத்தாண்டுகள் மட்டுமல்ல, கேரளாவில் அப்பொழுது எட்டு ஆண்டுகள் இருந்தாலே போதும் என்று விடுதலை செய்துள்ளார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் நன்னடத்தை உள்ளவர்களா இல்லையா, அவர்கள் சீர்திருத்தப்பட்டவர்களா இல்லையா என்பதுதான் கேள்வியே ஒழிய, சிபிஐ விசாரித்த வழக்கா, ஸ்டேட் போலீஸ் விசாரித்த வழக்கா, சிபிஐ விசாரித்த வழக்கன்னா நாங்கள் விட மாட்டோம், ஸ்டேட் போலீஸ் விசாரித்திருந்தால் விட்டுருப்போம் அப்படின்றது எப்படி சரியாகும் அப்படின்ற கேள்வி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது.
ம் அப்படிங்கிறது கேள்வி இல்லை. ஓகே
அந்த கேள்வியை எதிர்கொண்ட நீதிபதிகள் முதலில் சிங்கிள் ஜட்ஜ், அப்புறம் டிவிஷன் பெஞ்ச், மூன்று நீதிபதிகளுமே இந்த முடிவு எடுத்தார்கள். அது சரியே, சிபிஐ விசாரித்த வழக்கு என்பதால் அவர்களை விடுதலை செய்ய மாட்டோம் என்று தமிழக அரசு கூறுவது சரியே என்று முடிவெடுத்தார்கள்.
ஓகே ஓகே
அதுதான் அந்த தீர்ப்புக்கு எதிராக தொடரப்பட்ட ஒரு ரெவ்யூ பெட்டிஷன் இன்றுமே நிலுவையில் இருக்கிறது.
ம் ம்
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில் தொடுத்த முதல் வழக்கு, அந்த வழக்கு முடிந்து அதுக்கு எதிராக வந்து இன்றைக்குமே நிலுவையில் இருக்குது.
ஆமாம், அந்த தீர்ப்புக்கு எதிராக ம்
அதனால் முதல் முதலில் இந்த முன்விடுதலை திட்டம் என்பதை சரியாக அவர்கள் பயன்படுத்தவில்லை, சரியாக தீர்மானிக்கவில்லை.
ஓகே.
இவர்களுக்கு மட்டும் இதை கொடுக்கக்கூடாது என்பதற்காகவே அதை சொன்னது போல் இருக்கிறது. எனக்கு தெரிந்த வரையில் சிபிஐ விசாரித்த வழக்கில் யாரும் ஆயுள் கைதிகளாக இல்லை. இந்த ஏழு பேரை தவிர ரெண்டாயிரத்தி ஆறில் யாருமே ஆயுள் கைதிகளாக இருந்ததாக இல்லை.
ஓ, வேற யாருமே சிபிஐ விசாரணைக்கு கீழே இல்லை ஆயுள் கைதிகளா. அப்போ ஆப்வியஸ்லி நமக்கு தெரியுது இதற்காகவே இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கவே.
இதற்காகவே இவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்பதற்காகவே இப்படி ஒரு திட்டத்தை அவர்கள் தருகிறார்கள்.
ம்
இந்த திட்டத்திற்கு அவர்கள் கொடுக்கின்ற விளக்கம் இதுதான். கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் படி இதை செய்வதாக இருந்தால் நாங்கள் மைய அரசு முடிவு, மைய அரசின் முடிவுதான் இறுதியானது, அவர்களிடம் ஒப்புதல் பெற வேண்டும், அதனாலேயே நாங்கள் அப்படி செய்தோம் என்று சொன்னார்கள்.
ஓகே.
நாங்கள் என்ன சொன்னோம்? அப்படி கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் படி நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் மற்றவர்களை எப்படி விடுதலை செய்தீர்கள்? நூற்றி அறுபத்தொன்னின் படி விடுதலை செய்துள்ளீர்கள்.
ஆமாம் ஆமாம்
இவர்களையும் நூற்றி அறுபத்தொன்னின் படி விடுதலை செய்யுங்கள்.
ஆமாம்.
நூற்றி அறுபத்தொன்னின் படி விடுதலை செய்ய இதுவெல்லாம் தேவையில்லை என்று வாதிட்டோம்.
ஓகே.
எங்களுடைய வாதம் பொய்த்து போனது.
ம்
கடைசியில் அவர்கள் பழையபடி கைதிகளாகவே இருந்தார்கள்.
தொடர்ந்தாங்க.
இந்த வழக்கு முடிந்த பின்னர், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் மற்ற மரண தண்டனை கைதிகள் எல்லாம் ஆயுள் தண்டனை கைதிகளாக மாற்றப்படுகிறார்கள் இல்லையா?
ஆமாம்
மற்ற மூன்று பேரும், நளினியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்திலிருந்தே அவர் ஆயுள் தண்டனை கைதி.
ஆமாம்.
மற்ற மூன்று பேரும் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்துதான் அவர்கள் ஆயுள் தண்டனை கைதி இல்லையா? ஸோ நளினியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு உள்ளாகவே அவர்கள் விடுதலை செய்திருக்க வேண்டும்.
முடியும்.
ஆனால் அவர்கள் விடுதலை செய்யவில்லை.
அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், இரண்டு அரசுகளுமே, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, இரண்டு மத்திய அரசுகளும் இவர்களை விடுதலை செய்ய விரும்பவில்லை.
இரண்டு தமிழக அரசுகளும் இரண்டு மத்திய அரசுகளும், அவங்க இவங்க நாலு பேருமே விரும்பலை. பட் இன்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு அதிசயத்தக்க வகையில் ஒரு தீர்மானம் எல்லாம் போட்டு ஆளுநருக்கு அனுப்பிச்சாச்சு. ஆளுநர் அதற்கு ஒப்புதல் வழங்கல, ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. ஆளுநர் இதற்கு ஒப்புதல் வழங்காததற்கு காரணமும் பின்னணியில் இருக்கக்கூடிய மத்திய அரசு தான் நினைக்கிறீங்களா, இல்லை அவருக்கு தனிப்பட்ட காரணம் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இது வந்து புரியாத புதிர் என்னை பொறுத்தவரை. அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்புகளின்படி, அதாவது நைன்டீன் எயிட்டி மாருராம் வழக்கு, அதுக்கடுத்து கேகர் சிங் வழக்கு, அதுக்கடுத்து ஸ்ரீகரன் வழக்கு, இந்த மூன்று வழக்குகளுமே ஐந்து நீதிபதிகளால் விசாரிக்கப்பட்ட வழக்கு. ஐந்து நீதிபதிகள் மூன்று தீர்ப்புகளை எழுதியுள்ளார்கள். இந்த மூன்று தீர்ப்புகளிலும் அவர்கள் சொல்வது என்ன? கேபினட் டெசிஷன், அதாவது advice of the council of ministers binds the head of the state. இதுதான் அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் இல்லையா? அதாவது இவர்களுடைய முடிவு கவர்னரை கட்டுப்படுத்தும், ஆளுநரை கட்டுப்படுத்தும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆளுநருக்கென்று ஒரு தனி அதிகாரம் இல்லை, அவ்வளவுதான்.
அவர்கள் கையெழுத்து போட வேண்டிய வேலை தான், முடிவு எடுக்க வேண்டியது அமைச்சரவை தான், அமைச்சரவை சட்டப்பேரவை தான்.
முடிவெடுக்க வேண்டியது அமைச்சரவை. ஆனால் இந்த இருபத்தி ஏழு மாதங்களாக அவர் முடிவெடுக்காமல் இருக்கிறார். ஒரே ஒரு முறை கவர்னர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார், எல்லோருக்கும் தெரியும். நான் எம்டிஎம்ஏ அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, multi multi disciplinary monitoring agency அப்படின்ட்டு, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏதாவது வந்து கான்ஸ்பிரசி இருக்குமா அப்படின்ட்டு கண்டறிவதற்காக ஜெயின் கமிஷனே வந்து ஏற்படுத்திய ஒரு அமைப்பு.
ஆமாம் ஆமாம். Jain commission உருவாக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அமைப்பும் வந்து ஒரு சிபிஐ ஆஃபீஸர் தான் ஹெட் பண்ணுறாரு அந்த அமைப்பை.
ஓகே.
ஸோ இந்த ரிப்போர்ட் எனக்கு வந்த பின்னால் அந்த ரிப்போர்ட்டை நான் படித்து நான் இண்டிபெண்டாக டிசைட் பண்ணுவேன்ட்டு ஒரு லெட்டர் எழுதுறார். இது ஒன்று தான் அவர் வந்து இந்த இருபத்தி ஏழு மாதங்களாக அவர் அவ்வளோதான் சொல்கிறார்.
ஆமாம். இந்த ஒரு ஒரு மூவ். ஆமாம்.
உடனே நம்முடைய அரசு என்ன சொல்கிறது? அவர் இண்டிபெண்டாக முடிவெடுப்பார், அவருக்கு இண்டிபெண்டாக எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கிறது, அவர் கவர்னர், நாங்கள் அவரை கட்டுப்படுத்த முடியாது என்பதோடு நமது அரசு அமைதியாகிவிட்டது. என்னை பொறுத்தவரை இந்த அரசு வேறொன்றும் செய்ய இயலாது, அது ஒன்று இருக்கிறது. வேண்டுமென்றால் அவர்கள் அந்த பஸ் எரிப்பு வழக்கில் ஆயுள் தண்டனை கைதிகளாக இருந்தார்கள் அல்லவா, அவர்களை விடுதலை செய்ய எடுத்த முயற்சிகளுக்கும் இந்த முயற்சிகளுக்கும் நீங்கள் தொடர்புபடுத்தி பார்க்கலாம்.
புரியுது.
அந்த முயற்சி அபாரமான முயற்சி இல்லையா? அவர்கள் கண்டிப்பாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக நான் நினைக்கிறேன் அட்வொகேட் ஜெனரல் கூட ஆளுநர் அலுவலகத்துக்கு சென்றார் என்று கேள்விப்பட்டேன். ஸோ அத்தகைய முயற்சிகளை அவர்கள் எடுத்தார்கள். ஆனால் அவர்கள் முயற்சி எடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்வது. கவர்னர் கையொப்பமிட வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார். ஆனால் இந்த அரசு இன்னும் முயற்சி எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இல்லை. அவர்கள் செய்தது போதும், சட்டப்படி அவர்கள் கடமையை செய்து விட்டார்கள், அவ்வளவே. திரும்ப திரும்ப நான் ஆளுநரிடம் சென்று ஐயா கொஞ்சம் கையொப்பமிடுங்கள் கையொப்பமிடுங்கள் என்று கேட்க வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இல்லை. அவர்கள் அப்படி சொன்னால் அது சரி.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும் பொழுது கடமைக்கு ஒரு வேலையை செஞ்சுருக்கோம், அவ்வளோதான், இதுக்கு மேலே அழுத்தம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற நிலைமையில அதிமுக அரசு இருக்கதான் நினைக்கிறேன். நான் என்ன கேட்குறேன், இப்பொழுது நளினி தரப்பிலிருந்து அல்லது இந்த எழுவர் தரப்பிலிருந்து தமிழக சட்டப்பேரவை ஒரு முடிவு எடுத்து ஆளுநருக்கு கொடுத்தாச்சு. தமிழக சட்டப்பேரவை ஆளுநரை கட்டுப்படுத்தும். ஆனாலும் அவர் அதை செய்யாமல் இருக்கார் அப்படின்னா எனக்கு தெரியல. இது இதற்கு ஆளுநர் மேலே புகார் தெரிவிக்கவோ ஆளுநர் மேலே வழக்கு தொடரவோ இவங்களுக்கு அந்த உரிமை இருக்குதா? சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குதா?
அதாவது இப்போது ஆளுநருக்கு வந்து எந்த நீதிமன்றத்துக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல. முதல்ல ஆளுநர் வந்து ஆளுநருக்கு ஒரு ஆமாம் ஆளுநர் வந்து நோட்டீஸ் கொடுக்க முடியாது யாரும்.
ம் அப்போ அது உச்சநீதிமன்றம் சொன்னது உண்மைதான், உங்க கட்டுப்படுத்த முடியாது.
ஆளுநர் வந்து நீங்கள் அப்பியர் ஆங்க கோர்ட்டில், நீங்கள் பதில் கொடுங்க அப்படின்ட்டு நோட்டீஸ் தர முடியாது.
ஓ ஓகே
அது மட்டும் கரெக்ட்.
ஓகே
ஆனால் ஆளுநரின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானவை என்று நீதிமன்றம் முடிவெடுக்கலாம்.
ஓகே
அந்த அந்த உரிமை நீதிமன்றத்திற்கு உண்டு. உயர்நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் ஆளுநரின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானவை என்று அவர்கள் முடிவெடுக்கலாம்.
உச்சநீதிமன்றத்துக்கு. ம் ஓகே
அதனாலேயே நளினி சமீபத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார். ஆளுநரின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்தின் எல்லா பிரிவுகளுக்கும் புறம்பானவை என்று இந்த நீதிமன்றம் உலகுக்கு அறிவிக்க வேண்டும்.
ஓகே
நூற்றி அறுபத்தொன்னின் படி அவர் செயலாற்ற வேண்டிய கடமையை அவர் ஆற்ற தவறிவிட்டார். எனவே அவர் அரசமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுகிறார். அந்த செயல்பாடு அரசமைப்பு சட்டத்தின் நூற்றி அறுபத்தொன்னாவது விதிக்கு புறம்பானது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உலகுக்கு அறிவிக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார்.
ம்
அந்த வழக்கு விரைவிலேயே விசாரணைக்கு வரவிருக்கிறது.
ஓகே
அந்த வழக்கில் அவர் கேட்டது இதுதான்: எப்பொழுது ஆளுநர் கையொப்பமிடவில்லையோ அன்று முதல் நாங்கள் சட்டவிரோதமாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறோம்.
கரெக்ட்.
ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். செய்யப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை, செய்வதற்கான பரிந்துரை அல்ல.
ஓகே
ஏனெனில் தனி அதிகாரம் ஆளுநருக்கு இல்லாத போது, அமைச்சரவைக்கே அந்த அதிகாரம் உள்ள பொழுது அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை.
ம்
எப்பொழுது அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்களோ மறுநாளே அல்லது மறு வாரமே அவர் கையொப்பமிட்டிருக்க வேண்டும்.
ஓகே
எனவே இந்த ஏழு பேரும் சட்டவிரோதமாக சிறையில் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். இப்பொழுது இந்த சட்டவிரோதமாக சிறையில் இருப்பவர்களுக்கு என்ன ரெமெடி இருக்கிறது இல்லையா?
ம்
அந்த ரெமெடி என்ன இருக்கும்? அவர்கள் இழப்பீடு கேட்கலாம். யாரிடம் இழப்பீடு கேட்க முடியும்? ஆளுநரிடமே அவர்கள் இழப்பீடு கேட்கலாம்.
ஓ ஓகே
எங்களை இருபத்தி ஏழு மாதங்களாக சட்டப்புறம்பாக சிறையில் வைத்துள்ளீர்கள், அதனால் நீங்கள் உங்கள் கரங்களிலிருந்து இழப்பீடு தர வேண்டும் என்று அவர்கள் நீதிமன்றம் செல்லலாம்.
மாதங்களாக. ம் ஓகே ம் ம்
அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட வழக்கை யாரும் தொடரவில்லை. இவர் கேட்டிருப்பது இதுதான்: நீங்கள் கவர்னரின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானவை என்று சொல்வதோடு தமிழக அரசுக்கும் நீங்கள் கட்டளையிடுங்கள், எங்களை விடுதலை செய்ய, என்னை விடுதலை செய்ய கட்டளையிடுங்கள் என்பதுதான் இந்த வழக்கு.
ஓகே ம் ஓகே ஓகே
ஏன் இப்படிப்பட்ட வழக்கை தொடர்ந்தார் என்றால், மாருராம் வழக்கில் கவர்னரின் கையொப்பம் என்பது கான்ஸ்டிடியூஷனல் கர்டசி என்று சொல்கிறார்.
ஓகே
ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் அந்த தீர்ப்பை எழுதுகிறார் ஐந்து நீதிபதிகளுக்காக. கவர்னர் கையொப்பம் என்பது இது கான்ஸ்டிடியூஷனல் கர்டசி, அவசியம் இல்லை. அவர் கையொப்பம் இடாத பொழுது இந்த அரசே அவர்களை விடுதலை செய்யலாம்.
ஆமாம்.
அதுதான் மாருராம் வழக்கில் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு.
ம் ம்
அந்த தீர்ப்பு கவர்னருக்கும் தெரியும். எனவே என்னுடைய கருத்தின்படி கவர்னர் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை மட்டும் அவமதிக்கவில்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையுமே அவர் அவமதிக்கிறார் என்றே நான் கருதுகிறேன்.
ம்
ஏனெனில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக உள்ளது. இது கான்ஸ்டிடியூஷனல் கர்டசி, இந்த முடிவு உங்களை கட்டுப்படுத்தும், நீங்கள் வேறொரு முடிவை எடுக்க முடியாது, வேறொரு முடிவை எடுத்தாலும் அது செல்லாது என்பதெல்லாம் உச்சநீதிமன்றம் சொல்லியாகிவிட்டது. அப்படி இருந்தும் கூட ஆளுநர் அவர்கள் இன்று வரை தன்னுடைய கையொப்பத்தை இட மறுக்கிறார் என்றால் ஒவ்வொரு நாளுமே ஆளுநர் அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை அவமதிக்கிறார் என்றே பொருள்.
ம் சரி, இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போது தமிழ் சமீபத்தில் நீட் தேர்வுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு விஷயத்தில் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காமலே வந்து இவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க, நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு.
எஸ், ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறம் அவர் ஒப்புதல் கொடுக்குறாரு. இந்த விஷயத்தில் அதை பண்ணலாம் இல்லையா? பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாக வாய்ப்பு உள்ளது.
அப்புறம் ஏன் அதை ஏன் இது இதில் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க?
அதுதான் இப்போ வந்து நமக்கு புரியாத புதிர் என்று சொல்கிறேன் அல்லவா.
ம்
அதாவது முடிவை நாங்கள் எடுத்து விட்டோம், அவர் கவர்னர் செய்யட்டும், இப்படி ஒரு கருத்து.
ம் ம்
ஆனால் முடிவை நாங்கள் எடுத்து விட்டோம், கவர்னர் செய்வதற்கு நாங்கள் காத்திருக்க மாட்டோம், நாங்களே வந்து செயலாற்றுவோம் என்பது அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இல்லையா, அந்த ரிசர்வேஷன்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வே ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனுக்கு இவர்கள் எடுத்துக்கொண்ட அவசரம் அது தேர்தலை ஒட்டியது இல்லையா. இவர்களை விடுதலை செய்வதனால் நமக்கு என்ன வந்துவிடப் போகிறது என்று அவர்கள் நினைக்கலாம்.
ஒருவேளை வந்து நிஜமாகவே இவங்களை விடுதலை செஞ்சால் இது தேர்தலில் ஒரு அனுகூலமாக அமையும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லைன்னு தெரியல. நான் என்ன கேட்குறேன், ஒருவேளை தேர்தல் அனுகூலத்துக்காக மீண்டும் அழுத்தம் கொடுத்து அல்லது இவங்க தன்னிச்சையாக முடிவெடுத்து இவங்க ஏழு பேரையும் விடுதலை செஞ்சா அதற்கு பிறகு யாராவது இதற்கு மேலே வழக்கு போடுவதற்கு வாய்ப்பு தான் இருக்குது?
ஆமாம், அதாவது ஒவ்வொரு முன்விடுதலை என்பதை யார் வேண்டுமானாலும் வழக்கு தொடுக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை.
ம்
ஒரு முன்விடுதலை எதிர்த்து பாதிக்கப்பட்டவர்கள் கூட வழக்கு தொடுக்கலாம்.
ம் ம்
ஆனால் இந்த முன்விடுதலையை பொறுத்தவரை யாருமே வழக்கு தொடுக்க முடியாது.
ஓ
காரணம், பத்தாண்டுகள் சிறைவாசத்திற்கு உள்ளே உட்பட்டு ஒரு ஆறு ஆண்டுகளிலோ ஏழு ஆண்டுகளிலோ ஒரு சிறை கைதியை நீங்கள் விடுவித்தால் வழக்கு தொடரலாம். ஆனால் பதினாலு ஆண்டுகள் சிறைவாசம் இருந்த பின்னர் ஒருவர் விடுதலை செய்யப்பட்டால் அதை நிச்சயமாக யாரும் கேள்வி கேட்க முடியாது.
முடியாது. ஓகே
எந்த நீதிமன்றமும் அப்படிப்பட்ட ரிட் மனுவை ஏற்காது.
ஓகே,
பதினாலு ஆண்டுகள் ஒருவர் சிறையில் இருந்த பின்னர் கண்டிப்பாக அவர்கள் விடுதலை செய்யப்படலாம். அந்த விடுதலையை கேள்வி கேட்கவோ அதை விமர்சிக்கவோ யாருக்குமே உரிமை இல்லை.
உரிமை இல்லை. இன்னொரு டவுட் எனக்கு இருக்குது.
ஆமாம்
நம்ம மத்திய அரசின் சார்பாக வாதாடக்கூடிய அட்வொகேட் ராஜகோபாலன் ஒரு விஷயம் சொன்னார்.
ஆமாம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஜனவரியில் இவங்களை இவங்களை ஏழு பேரையும் விடுதலை செஞ்சால் சர்வதேச ரீதியாக அது ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னார். உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அதில்? அது சும்மா வெறுமனே சொல்லப்பட்ட காரணமா?
இல்லை இல்லை, அது எல்லாருக்குமே என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஒரு தீவிரவாத செயல் அப்படின்றது பெரும்பாலும் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம் ம் பட் தீவிரவாத செயல் இல்லைன்னு சொல்லியாச்சு.
சுப்ரீம் கோர்ட் வந்து தீவிரவாத செயல் அல்ல, இவர்கள் தீவிரவாத குற்றவாளிகள் அல்ல, இவர்கள் வெறுமனே கொலையாளிகள் இல்லையா? Three nought two read with you know one twenty I P C அப்படின்றதுல வெறுமனே கொலையாளிகள். அந்த சதியை பற்றி இவர்களுக்கு தெரியும், ஆனால் அதை அறிவிக்கவில்லை, அரசுக்கு அறிவிக்கவில்லை. அப்படி என்பதுதான் இவர்கள் மேல் சாட்டப்பட்ட குற்றம். நளினியை பொறுத்தவரை ஜஸ்டிஸ் கே டி தாமஸ் அவர்கள் தன்னுடைய தீர்ப்பிலேயே எழுதியிருப்பார், இவர் ஸ்ரீபெரும்புதூரை அடைவதற்கு முன்னர் அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஸ்ரீபெரும்புதூரில் அங்கு உட்கார்ந்த பின்னர் தான் இந்த சதியை பற்றி நளினிக்கு தெரியும் என்று தீர்ப்பிலே எழுதியிருப்பார்.
ஆமாம் ஆமாம்,
காரணம், எல்லா நீதிபதிகளும் இதை ஒரு போல பாவிக்கவில்லை.
ஓகே,
இந்த குற்றத்தை ஒவ்வொரு நீதிபதியும் ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள். ஆனால் எப்படியோ உச்ச நீதிமன்றம் இவர்களை குற்றவாளிகள் என்று தீர்மானித்து விட்டது. அவர்கள் குற்றவாளிகள் தான். குற்றத்துக்குரிய தண்டனையும் அவர்கள் துய்த்து விட்டார்கள். அந்த தண்டனை சொல்லப்போனால் இரண்டு பதினாலு ஆண்டுகள், ஒரு பதினாலு ஆண்டுகள், இரண்டு பதினாலு ஆண்டுகள் அவர்கள் சிறையிலேயே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் விடுதலையும் செய்து விட்டீர்கள். விடுதலை செய்த பின்னர் நீங்கள் எப்படி ஒரு நாள் கூட அவர்களை சிறையில் இரு வைக்கலாம்? அதுதான் நம்முடைய கேள்வி, மக்களின் கேள்வியும் அதுதான்.
ஆமாம்.
ஆனால் மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் கவர்னர் தான் இறுதியான முடிவெடுப்பார் என்று. அப்படி அல்ல. இறுதியான முடிவு தமிழக அமைச்சரவையை பொறுத்தது மட்டுமே. தமிழக அமைச்சரவை தன்னுடைய இறுதியான முடிவை எடுத்த பின்னால் கவர்னருக்கென்று தனி அதிகாரம் எப்பொழுதும் இல்லை.
அவங்க வேலை கையெழுத்து போட வேண்டியதான். ஒரு வேளை போடலைனாலும் நீட் விவகாரத்தில் முடிவெடுத்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அப்படி ஒருவேளை போடவில்லை என்றால் இவர்களே அதே மாதிரி இவர்கள் ஒரு ஆணையை பிறப்பித்து நாளையே கூட அவர்களை விடுதலை செய்யலாம்.
ஓகே ஓகே இன்னொரு கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ மக்களோட கோரிக்கை, நிறைய சினிமா துறை சார்ந்தவர்கள், அரசியல் அரசியல் கள செயல்பாட்டாளர்கள் எல்லாருமே வந்து கருணை அடிப்படையில் ஆச்சு இவங்க ஏழு பேரையும் வெளியே விடுங்க விடுங்கன்னு கேட்டே இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இது வெறுமனே கருணை அடிப்படையில் கேட்க வேண்டிய விஷயமா, இல்லை வெளியே வர வேண்டியது அவங்களோட உரிமையா, அந்த ஏழு பேரோட உரிமையா?
இது வந்து கருணை அடிப்படையே அல்ல.
ஓகே
நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு ஆயுள் கைதி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் வெளியில் வருவதற்கு அவருக்கு உரிமை உள்ளது.
ஓகே
அதற்கு ஒன்றே ஒன்று, திட்டங்கள் வேண்டும்.
ஓகே
முன்விடுதலை திட்டம் என்று ஒன்று வேண்டும்.
ம்
தமிழகத்தில் மூன்று விதமான திட்டங்கள் உள்ளது.
ஓகே,
முதல் திட்டம், பத்தாண்டுகள் சிறையில் இருந்தால் வெளியே வரலாம்.
ஆமாம், நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே
பதினாலு ஆண்டுகள் இருந்தாலும் வெளியே வரலாம்.
இருபது ஆண்டுகள்.
இருபது ஆண்டுகள் இருந்தால் யார் வேண்டுமானாலும் வெளியில் அனுப்பப்படலாம் இல்லையா?
ஒரு ஆயுள் தண்டனை பெற்ற கைதி அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் தான். அதுக்கு மேலே இருக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது.
அதிகபட்சம் இருபது ஆண்டுகள். எஸ், ஆமாம், கண்டிப்பாக.
வெளியே வர வேண்டியது அவங்க உரிமை.
சொல்லப்போனால் நைன்டீன் நைன்டி ஃபோர் என்று நினைக்கிறேன், ஜெயலலிதா அவர்கள் தான் அந்த இருபது ஆண்டு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். மிக உன்னதமான திட்டம். அந்த இருபது ஆண்டு திட்டத்தின்படி இருபது ஆண்டுகளுக்கு மேல் யாருமே சிறையில் இருக்கக்கூடாது என்பதுதான் அரசு கொள்கை. அந்த கொள்கையின்படி நாங்களே நிறைய வழக்குகளை வாதாடி வெற்றி பெற்றுள்ளோம். நிறைய பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களை மட்டும் ஏன் விடுதலை செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. எனவே மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இறுதி முடிவு ஆளுநரை சார்ந்தது அல்ல. இறுதி முடிவு எடுத்தாகிவிட்டது, வெளியே விட வேண்டியதுதான் பாக்கி. உடனே ஓரலாக கூட அவங்க சொல்லலாம், ஒரு ஒரு கடிதம் கூட போதும். சூப்பரண்ட் ஆஃப் பிரிசனுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதலாம், ஹோம் செக்ரட்டரி எழுதலாம், அவர்களை இமீடியட்டாக விடுதலை செய்யுங்கள் என்று. அதற்காக ஒரு அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று கூட அவசியமில்லை.
அவசியம் இல்லை. ஓ
ஏனென்றால் முடிவை எடுத்தாகிவிட்டது, அவ்வளவே. இந்த ரூல்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் ஒன்று இருக்கு. அந்த பிஸ்னஸ் ரூல்ஸ் படி கவர்னருடைய கையெழுத்து வேண்டும். கையெழுத்திட மறுக்கிறார் போது என்ன செய்ய முடியும்? அதனால் இவர்களை விடுதலை செய்ய முடியும். இன்னொன்றும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உயர்நீதிமன்றத்தின் முன்னால் இந்த வழக்கு விரைவிலேயே விசாரணைக்கு வந்தால் உயர்நீதிமன்றம் ஆளுநரின் செயலை நிச்சயம் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது என்று உலகுக்கு அறிவிக்கும். உயர்நீதிமன்றம் கண்டிப்பாக இந்த அரசை கட்டளையிடும், உடனேயே எல்லோரையும் விடுதலை செய்யுங்கள் என்று நாங்கள் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு தான் நம்புகிறோம். அது மாதிரியான வழக்குகள் எப்போவுமே சட்ட ரீதியாக தான் நமக்கு வந்து நல்ல முடிவுகள் கிடைக்கும். பட் இந்த வழக்கில் தான் அது கிடைக்காம இருக்கு.
ஆமாம்
பட் அதையும் அரசும் இந்த நீதிமன்றங்களும் கணக்கில் எடுத்துக்கணும். கடைசியாக ஒரு கேள்வி கேட்டு நான் முடிச்சிடுறேன். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பேரறிவாளனை விடுதலை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு ட்ரெண்ட் கிரியேட் பண்ணுவாங்க, ஹேஷ்டேக் வருது, தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம்
பேரறிவாளனை விடுதலை செய்யணும், பேரறிவாளன் பேர் மட்டும்தான் சொல்கிறாங்க, மற்ற ஆறு பேரை பற்றி பேசுறது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஏன் வந்து பேரறிவாளனை மட்டுமே பேசுகிறாங்க, மற்றவங்களை பற்றின குரல் வர மாட்டேங்குது, மற்றவங்களுக்கான குரல்?
அது அது என்னென்னா, அந்த ஒரு சிபிஐ ஆஃபீஸர் நான் வந்து அவருடைய எவிடன்ஸை ரெக்கார்ட் பண்ணும்போது தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ அவர் சொன்னார்.
ஓகே ம்
அதனால் அந்த ஆஸ்பெக்ட் மட்டும் வச்சுட்டு இவருடைய தண்டனை ரத்து செய்யப்படுமா என்பதற்காக பேரறிவாளன் உச்சநீதிமன்றத்தை அணுகினார்.
ஓகே
இதுதான் இஷ்யூ. உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம் ம்
அந்த தண்டனையை ரத்து செய்வதற்கான முகாந்திரம் எதுவும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் முடிவெடுத்து விட்டது. அதனாலேயே ஒரு கால் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை.
ஓகே
உச்சநீதிமன்றம் நிறை நீண்ட நாட்களுக்கு முன்னாலேயே அந்த முடிவை எடுத்து விட்டது.
ஓகே
அதனால் பேரறிவாளனை மட்டும் விடுதலை செய்யுங்கள் என்று சொல்வது என்னை பொறுத்தவரை தவறென்றே கருதுகிறேன். காரணம், ஏழு பேரையும் நாங்கள் விடுதலை செய்து விட்டோம் என்று தமிழக அரசு அறிவித்த பின்னர் நீங்கள் பேரறிவாளனை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்வதில் அர்த்தமே இல்லை அல்லவா?
ஏழு பேருமே விடுதலை செய்யணும்.
ஏழு பேரையும் ஏழு பேரையும் விடுதலை செய்யுங்கள் என்றுதான் நீங்கள் குரல் எழுப்ப வேண்டுமே ஒழிய ஒருவரை மட்டும் விடுதலை செய்யுங்கள். நளினி வழக்கு தொடுத்துள்ளார், அவர் தனியாக செய்கிறார். பேரறிவாளனும் ஒரு வழக்கு தொடுத்துள்ளார். மற்ற ஐந்து பேர் எங்கு போவது? அவர்கள் வழக்கே வரவில்லை. ரவிச்சந்திரன் நான் நினைக்கிறேன் அவர் ஒரு வழக்கு தொடுத்துள்ளார் என்று நினைக்கிறேன். மற்ற யாரும் நீதிமன்றத்திற்கே வரவில்லை. ஏனென்றால் யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே
எப்பொழுது தமிழக அமைச்சரவை இந்த முடிவை எடுத்துவிட்டதோ யாருமே வர வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக தமிழக அரசு முனைப்போடு செயல்பட்டு இவர்கள் எல்லோரையும் நாளையே விடுவிக்கட்டுமே.
ஓகே
அவர்கள் விடுவிப்பது அவர்களுடைய கடமை என்று அவர்கள் நினைக்க வேண்டும்.
ஓகே விடுவிக்க வேண்டியது அரசோட கடமை, வெளியே வர வேண்டியது உள்ளே இருக்க ஏழு பேரோட உரிமையும் கூட இல்லையா?
உரிமை.
நீண்ட நேரம் பேசணும், பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நாம கட்டுற வீடு உறுதியா கம்பீரமா என்னைக்கு நிலைச்சு நிக்கணும். அதுக்கு தேவை Aishwaryam five hundred D T M T கம்பிகள். கட்டுற கம்பி நல்லா இருந்தா கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்கும்ல.